TubeTamil வணக்கம். டாக்டர் முருகேசன் நவரத்தினம் என்கின்ற இசை வல்லாளருடைய பேட்டியை இதுவரை நீங்கள் கேட்டீர்கள். இந்த பேட்டியினுடைய சாராம்சத்தை பார்ப்போமாக இருந்தால், முதலாவது இசையால் வைத்தியத்தை செய்யலாம், இசையால் நாம் அடைய வேண்டிய இலக்குகளை எல்லாம் அடையலாம். ஒரு தன்னம்பிக்கை நூலை கற்பதன் மூலமாக நாம் வாழ்க்கையில் எப்படி தன்னம்பிக்கை பெறுகின்றோமோ அதுபோல தன்னம்பிக்கையான கவிதைகளை உள்ளடக்கித்தான் இந்த இசை திருமுறைகள், பண்ணிசைகள், தேவாரங்கள் யாவும் இசைக்கப்பட்டிருக்கின்றன என்பதனால் அவற்றிற்குள் இருக்கின்ற இரகசியங்களை தோண்டி எடுத்து இன்றைய வாழ்க்கைக்கு உள்ளே அவற்றை பயன்படுத்த முடியுமா என்பது இவருடைய தேடலாகும். கல்லிலே கட்டி கடலிலே போட்ட பொழுது திருநாவுக்கரசர் அந்த கல்லில் இருந்து மிதந்து வந்தது எப்படி? இன்றைய வங்கியியல் தொழிற்பாடுகள் ஆரம்பிப்பதற்கு முன்னரே ஆற்றிலே போட்ட பொன்னை குளத்திலே எடுப்பேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியதானது ஆற்றின் வழியாக இன்னொரு இடத்திற்கு கொண்டு வருவது போல பணத்தையும் உடைமைகளையும் பரிமாறுவதற்கான வழி என்ன என்று தேடுவதையும், வாழ்க்கையின் முதலாவது விவாகரத்து வந்த பொழுது மயிலை காளைக்கு மணம் முடித்து வைத்தார் என்று சேக்கிழார் சுவாமிகள் சொன்னது போல காரைக்கால் அம்மையாரையும் தனதத்தனையும் மயிலையும் மாட்டையும் மணம் முடித்து வைத்து அதனால் வந்தது விவாகரத்து என்று விளங்கப்படுத்தியதானது மணமக்கள் யார் யாரை மணம் முடிக்க வேண்டும் என்கின்ற விதி இருக்கின்றது என்ற ஒரு தத்துவத்தையும், இதுபோல கதவு பூட்ட திறக்க, பாம்பு கடித்த குழந்தையை எழுப்ப என்று பல தத்துவங்கள் காணப்பட்டிருக்கின்றன. அருணகிரிநாதருடைய கதையிலே கூடு விட்டு கூடு பாய்தல் என்கின்ற விடயம் வந்திருக்கின்றது. இசை சித்தர்களாக இருந்து இந்த வாழ்க்கையினுடைய எல்லா விடயங்களையும் அவர்கள் அறிந்திருந்தார்கள். சித்தர்களினுடைய வைத்திய நூல்கள் போல இந்த தேவாரம் திருவாசகங்களுக்கு உள்ளே அவைகள் கலந்து கிடக்கின்ற காரணத்தினால் அவற்றில் துறை போக கற்று 2 தடவைகள் டாக்டர் பட்டம் பெற்று தமிழகத்திலும் இலங்கையிலும் ராமநாதன் இசைக்கல்லூரி தலைவராகவும் இருந்து இந்த சாதனையை படைக்க முடியும் என்று இவர் குறிப்பிடுகின்றார். இதற்காகவே தனக்கு தெரிந்த பல விடயங்களை அவர் வரிசையாக கூறியிருக்கின்றார். ஆனால் தொகுப்பாக இதற்குள் என்ன இருக்கின்றது என்றால், முதலாவது செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தில் முருகன் என்பவன் முருங்கு என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஆரம்பத்தில் இருந்து வந்தவன், வேலை கொண்டு வெறியேறுதி என்று பாடப்பட்ட ஒருவன். தென்னாப்பிரிக்காவில் கூட நெல்சன் மெண்டேலாவினுடைய வம்ச பரம்பரையிலே முருங்கு என்கின்ற தலைவன் வணக்கத்திற்குரிய ஒருவனாக இருந்திருக்கின்றான். இப்படியான வரலாறுகளை முன்னெடுத்து தமிழர்களுடைய வழிபாட்டு மரபிலே முருகனுடைய ஆதிக்கத்தையும், மயில் என்று கூறுகின்ற பொழுது ஒரு மைல் 2 மைல் என்று மயிலில் தூரம் அளக்க முன்னே மயிலில் ஏறினான் என்று பாடுவது போல பல விடயங்கள் ஒன்றோடு ஒன்று பொதிந்து கிடக்கின்றன. இவற்றை பாடல்களில் இருந்து எடுத்து மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கற்பித்து அதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே நோயற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கும் ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்வதற்கும் இந்த வாழ்க்கையை வெற்றி பெறுவதற்கும் இன்றைய கெமிக்கல் கலந்த இந்த மருத்துவ துறையில் எந்த உணவை எடுத்தாலும் கெமிக்கல் கலந்திருக்கின்றது. வாழைப்பழத்தை எடுத்து கடித்தோமாக இருந்தால் முன்னைய சுவை இல்லை, மருந்து பழமாக இருக்கின்றது. இப்படியான அவலமான ஒரு சூழ்நிலையில் இவற்றை எல்லாம் தவிர்த்து வாழ்வதற்கு ஒரு கலாச்சாரத்தை தமிழர்கள் கண்டிருக்கின்றார்கள். அது Tamil பெரும் தேவாரம், திருவாசகம் போன்றவற்றில் இருக்கின்றது. ஒளியை நிறுத்தலாம் என்று மணிவாசக சுவாமிகள் வேகம் கெடுத்தாண்ட வேந்தனே என்று பாடிய பொழுது ஒளியை கூட கட்டுப்படுத்தலாம் என்பதை இப்பொழுதுதான் கண்டுபிடித்தார்கள். இப்படி நினைக்க முடியாத விடயங்களை எல்லாம் நினைத்து அண்டம் கடந்த பெருவெளியில் அங்கு நீயும் நானுமாக நிற்றல் என்று இறைவனோடு இரண்டர கலத்தலை மணிவாசக சுவாமிகள் பாடியது போல பல டெக்னிக் இவற்றிற்குள் கலந்து கிடக்கின்றது. இவற்றை சரியாக பிரித்தெடுத்து தனியாக எடுத்து மக்களுக்கு இசையாக கற்பிப்பதற்கு ஆசை கொள்ளுகின்றார். அதற்காக இத்தகைய நெடிய ஒரு பேட்டியை வழங்கி இதற்கு உள்ளாக இருக்கின்ற விடயங்களை கூறியிருக்கின்றார். எனவே இசை மூலமாக நோயை தீர்க்க விரும்புகின்றீர்களா? இலக்கம் 1. இசைக்குள் மறைந்திருக்கும் இரகசியங்களை அறிய விரும்புகின்றீர்களா? இலக்கம் 2. இசையை பாடுவது வெறுமனே இசைக்கல்ல, சமஸ்கிருத மந்திரங்களுக்கு இணையான ரகசியங்களை எல்லாம் பாடி சென்றார்கள் நம்முடைய மெய்யடியார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சிவன் தென்னாட்டில் பிறந்தவன் என்று மாணிக்க வாசகர் பாடியதைப் போல பல விடயங்களை தனியாக பிரித்து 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 அறிந்து போரடிக்கின்ற சமய பாடத்தை சிறந்த பாடமாக மாற்ற அவர் முடிவு செய்திருக்கின்றார். அதுவே இந்த பேட்டியினுடைய தொகுப்பாகும். இனிமேல் இதை மறுபடியும் கேட்டு பாருங்கள். இது டாக்டர் முருகேசு நவரத்னம் அவர்களுடன் நடத்திய உரையாடலின் பின்னர் நமது தொகுப்புரையாக இருக்கின்றது.
இவ்வாறான பல அற்புதங்கள், இதை விட மேலான அற்புதங்கள்
மாணவர்களுக்கு எடுத்து
மாணவர்கள் மாத்திரமில்லை, அங்கே வார ஒவ்வொருவரும் இதை அறியோடும்.
அறிய வேண்டும்.
இந்த திருமுறையை பற்றியவர்கள் அது ஒரு சின்ன எண்ணக்கருவைத்தான் கொண்டு வச்சிருக்கிறார்கள். அதாவது தேவாரம் என்றது அது அப்பாற்பட்டு நிற்குது. நான் சொன்னேன், உடற்கும் உயிர்க்கும் ஒரு புணியை தீர்க்கக்கூடிய இந்த உலகத்தில் நீண்ட காலம் வாழ்வோம்னா திருமுறை தான் நம்ம சொல்றார். ஞானசம்பந்த பெருமான் என்ன சொல்றார்? கலியுகத்தில் கலியை வெல்வது அரிது, ஒழுகல் அரிது, அழிகலியே.
ஆமாம், மிக ஆழமாக செல்கின்றீர்கள்.
ஓ,
அடுத்த சந்திப்பிலே மேற்கொண்டு மேலும் ஆழமாக பேசலாம். இன்றைய நாளுக்கு வணக்கம் கூறி விடைபெறுவோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி, வணக்கம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.